கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் 59வது திருவிளையாடல் நரியை பரியாக்கிய படலம். மாணிக்கவாசகரின் பெருமையை உலகறிய எம்பெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தியதாக புரிகின்றது. குதிரைகள் நீண்ட நாட்களாக வரவில்லை. மன்னனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மாணிக்கவாசகரை அழைத்து விசாரித்தான். அவர் 3 நாட்கள் தவணை கேட்டார். அதுவும் முடிந்தது. இதன் பிறகு பொறுமை இழந்த மன்னன் வாதவூராரின் முகத்தில் தான் விழிக்க விரும்பவில்லை. ஏமாற்றுக்காரருடன் என்ன பேச்சு? அரசு பணத்தை கையாடிய அவனை மந்திரி பதவியிலிருந்து நீக்குகிறேன். அவனை சிறையில் அடையுங்கள், சித்திரவதை செய்யுங்கள் என ஆணையிட்டான். மாணிக்கவாசகரின் இல்லத்துக்கு காவலர்கள் சென்றனர். அவர் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தார். காவலர்கள் அரசனிட்ட ஆணையை சொல்லவே அவர் எதுவும் சொல்லவில்லை. நடப்பதெல்லாம் அவன் திருவிளையாடல் என அமைதியாக இருந்தார். காவலர்கள் அவர் முதுகில் பெரிய பாறாங்கற்களை ஏற்றினர். அதே நிலையில் சிறைக்குள் தள்ளினர். அந்த பாரத்தை கூட சிவனுக்காக சுமப்பதாக கருதினார் மாணிக்கவாசகர். பாறாங்கற்கள் பஞ்சு போல் இருந்தது. மறுநாள் காவலர்கள் வந்தனர். அந்த கற்களை சுமந்ததால் சோர்ந்து மயங்கியிருப்பார் என நினைத்து வந்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவர் வழக்கத்தை விட உற்சாகமாக இருந்தார். அவரை இரும்பு கருவி ஒன்றை கொண்டும் தாக்கினர். கண்டபடி திட்டினர். அரசு பணத்தை கொள்ளையடித்ததாக ஒப்புக்கொள்ளாவிட்டால் மறுநாள் தண்டனை அதிகரிக்கும் என்று எச்சரித்து சென்றனர். இதற்குள் மன்னன் விதித்த கெடு முடிந்தது. ஆடி முடிந்து ஆவணி பிறந்து விட்டது. அம்மாதத்தில் வரும் மூல நட்சத்திர நாளன்று சிவபெருமான் நந்தீஸ்வரரை அழைத்தார். என் பக்தன் மாணிக்கவாசகன் குதிரை வாங்கித் தராத குற்றத்திற்காக பாண்டிய நாட்டு சிறையில் அடைபடுகிறான். நீயும் நம் பூதகணங்களும் காட்டிலுள்ள நரிகளை குதிரைகளாக்கி அங்கு கொண்டு செல்லுங்கள். நான் குதிரை வீரனாக உங்களுடன் வருகிறேன் என்றார் எம்பெருமான். நந்தீஸ்வரரும் மகிழ்ச்சியுடன் அவ்வாறே செய்தார். ஆயிரக்கணக்கான குதிரைகள் Madurai நகருக்குள் அணிவகுத்து வந்தன. குதிரைகள் பற்றி மன்னனுக்கு தகவல் சென்றது. அவன் பதறிப்போய் ஓடி வந்தான். மாணிக்கவாசகரை விடுவிக்க உத்தரவிட்டான். குதிரைகளை காண ஆவலுடன் மணிமண்டபத்தில் வந்து அமர்ந்தான். இதற்குள் சிவபெருமான் தன் லீலையை தொடக்கிவிட்டார். குதிரைகள் மக்கள் கண்களுக்கு தெரிந்தது, மன்னனின் கண்களுக்கு தெரியவில்லை. வாதவூரானே, என்னை விளையாட்டு காட்டுகிறீர்களா? மற்றவர்களுக்கெல்லாம் குதிரைகளைக் கண்டு ஆரவாரம் செய்கிறார்கள், என் கண்களுக்கு மட்டும் தெரியவில்லையே என்றான். மீண்டும் சிறைக்கு அவரை அனுப்பினான். சற்று நேரத்தில் அரண்மனை கொட்டிலுக்குள் ஆயிரக்கணக்கான குதிரைகளும் வீரர்களும் நிற்பதைக் கண்ட காவலர்கள் மன்னனிடம் சொல்ல, இதென்ன புது குழப்பம் என்று அங்கு ஓடினான். இப்போது குதிரைகள் மன்னனின் கண்ணுக்கு தெரிந்தன. இப்படியும் அழகான குதிரைகளா? பாண்டிய நாட்டு குதிரைப்படை போல் இனி எங்கும் குதிரைகளை காண முடியாது. அதோ இந்த குதிரைப்படைக்கு தலைமை வகித்து வந்துள்ளானே ஒரு வீரன், சிவன்தான் அந்த குதிரையில் அமர்ந்திருந்தார். அதைப்போல் சாமுந்திரிகா லட்சணம் கொண்ட குதிரை இனி பிறக்கவும் செய்யாது, பிற நாடுகளுக்கு கிடைக்கவும் செய்யாது என பெருமையடித்தான். மாணிக்கவாசகரை விடுதலை செய்து மீண்டும் மன்னிப்பு கேட்டு அவரது பெருமை தெரியாமல் இருந்தது பற்றி தன் வருத்தத்தை தெரிவித்தான். குதிரைகள் மன்னனிடம் ஒப்படைக்கப்பட்டதும் தலைமை வீரனாக வந்த சிவபெருமானும் அவருடன் வந்த பூதகணங்களும் கிளம்பிவிட்டனர். சற்று தூரம் சென்றதும் அவர்கள் மறைந்து விட்டனர். மாணிக்கவாசகருக்கு மன்னன் அளித்த பரிசுக்கு அளவே இல்லை. அதை பெற்றுக்கொண்டு அவர் வீடு திரும்பிய போது உறவினர்கள் எல்லோரும் அங்கு குவிந்திருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தான் கொண்டு வந்ததில் பெரும்பகுதியை அள்ளி வழங்கினார் மாணிக்கவாசகர். பின்னர் பூஜை அறைக்கு சென்று சிவ தியானத்தில் மூழ்கிவிட்டார். இரவாகிவிட்டது. மக்கள் உறங்கும் வேளை ஊ ஊ என எங்கும் ஒலி கேட்டது. காட்டுக்குள் அல்லவா நரிகள் ஊளையிடும், நாட்டுக்குள் நரி சத்தம் கேட்கிறதே. மக்களுக்கு மட்டுமல்ல, அரிமர்த்தன பாண்டியனுக்கும் அந்த ஒலி கேட்டது. மக்கள் சப்தம் வந்த திசை நோக்கி ஓடி வந்தனர். இதன் தொடர்ச்சி அடுத்த படலத்தில் வருகின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.